அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. PirapanjaInaipugal காணொலி அன்பர்களுக்கு வணக்கம். அதனால்தான் முருகனுக்காகவே இந்த வைகாசி விசாகத்தை நம்மளுடைய பெரியவர்கள் வச்சிருக்காங்க. இதை எப்படி நம்ம இந்த விழாவை அனுஷ்டித்து விரதங்கள் மேற்கொண்டு முருகப்பெருமானுடைய ஆற்றலை பெறுவது என்றால், காலையில எழுந்து அவரவருடைய குலதெய்வத்தை மானசீகமாக நினைக்கணும். இன்னும் சொல்ல போனால் குலதெய்வத்துடைய அருளை பெறுவதற்கு நீண்ட நாட்களாக எனக்கு குலதெய்வமே தெரியல, அல்லது நீண்ட நாட்களாக குலதெய்வ கஷேத்திரத்துக்கே போக முடியல அப்படின்றவங்க எல்லாம் இன்றைய நாள்ல அத குலதெய்வத்துக்கான விஷயத்த நம்ம ஓர் அடி எடுத்து வைத்தால் நம்ம குலதெய்வம் நம்மை தேடி நாடி அருளை பெறும் என்பது ஐயமில்லை. இந்த முருகப்பெருமானுக்காகவே இப்போ வரும் காலங்கள்ல பாத்தீங்கன்னா நிறைய முருகப்பெருமானுடைய ஆலயங்கள் எல்லாம் முருகப்பெருமானுக்காக விழா கோலம், முருகப்பெருமானுக்காக நோன்பு நோற்பது, விரதங்கள் இருப்பது, அனுஷ்டிப்பதெல்லாம் இப்ப நிறைய பிரசித்தியாக நடந்து வரும் காலையில இந்த வைகாசி விசாகம் மிக சிறப்பான ஒரு உலக மாற்றத்தையும் கொடுக்கும். ஒவ்வொரு வைகாசி விசாகத்துக்கும் பாத்தீங்கன்னா அடுத்த படி எடுத்தல் என்று சொல்வார்கள். உலக மாற்றங்களை எல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு வல்லமையும் இந்த வைகாசி விசாகத்துக்கு உண்டு. ஆக காலையில எழுந்து குலதெய்வத்தை நினைத்து, முருகனை நினைத்து, முருகனுக்காகவே இந்த நாளை, இந்த உயிரை, இந்த உடலை அர்ப்பணிக்க வேண்டும் என்பதுதான் இறைவனுக்காக தன்னை அர்ப்பணித்தல் என்று சொல்வார்கள். ஆக காலையில் எழுந்து குறிப்பாக தங்களுடைய உடல் நலத்திற்கு ஏற்ப, உடலுடைய தன்மைக்கு ஏற்ப விரதங்களை நம்ம அனுஷ்டிக்கணும். மாலையில கண்டிப்பா காலையில எல்லாரும் வீட்டுல பூஜை அறைகள்ல கண்டிப்பா அவரவர்களுக்கு என்ன விதிக்கப்பட்டிருக்கிறதோ, அவர்களுடைய தர்மங்கள் எப்படி சொல்கிறதோ அந்த தர்மத்திற்கு ஏற்ற மாதிரி பூஜைகளை காலையில இல்லங்கள்ல நடத்தி மாலை வேளைகள்ல அருகாமையில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு சென்று முருகப்பெருமானை தரிசித்து அங்க தீபங்கள் ஏற்றுவித்து தானும் முருகப்பெருமானுடைய அருள் தன்மையை உள்வாங்கிக் கொண்டு தியானம் செய்ய வேண்டும். எல்லாரும் கோயிலுக்கு போறாங்க, எல்லா விழாக்காலமும் கோயிலுக்கு போறாங்க, நம்ம அர்ச்சனை பண்ணோம், அங்க பிரதட்சணம் பண்ணோம் அப்படின்றது மட்டும் இல்லாம அங்க ஒரு அரை மணி நேரமாவது உட்காரணும். சரண கமல ஆலயத்தை அரை நிமிஷ நேரம் மட்டும் தவ முறை தியானம் வைக்க அறியாத தமிழ் கடவுள் செந்தமிழால் வைதாரையும் வாழ வைப்பார். தமிழால் முருகனை திட்டினாலும் அவர் வந்து வாழ வைத்துக் கொண்டுதான் இருப்பாரா. ஏன்னா முருகன் வேறு தமிழ் வேறு இல்லை, தமிழுக்கும் முருகனுக்கும் ஒன்றோடு ஒன்று பிணைப்புடையதுதான். ஆக இந்த வைகாசி விசாகம் குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமானால் எத்தனையோ தமிழர்களுடைய மாண்பை சொல்லக்கூடிய ஒரு விஷயம் இந்த வைகாசி விசாக நன்னாள். மாலை வேளையில் அங்க தீபங்கள் ஏற்றி வைத்து ஆலயங்களில் அங்க தியானம் செய்து தன்னுடைய இல்லத்துக்கு வந்து மாலை பழ உணவுகள் எடுத்துக்கொள்ளலாம். முடிந்தவரையும் அப்படி பழ உணவுகள் எடுத்துக்கொள்ள முடியல, எனக்கு உடல்நிலை கொஞ்சம் நல குறைவா இருக்கிறதுனா சிற்றுண்டி அருந்தி அந்த விரதங்களை முடிக்கலாம். இந்த விரதங்களை இருந்தால் குறிப்பா என்ன சொல்றாங்க அப்படின்னா, குரு, நம்ம ஏற்கனவே நிறைய விஷயங்களை பத்தி பதிவுகளை சிந்திச்சு வரோம். குருனா குழந்தைன்னு சொல்றோம். குழந்தை பாக்கியத்துக்கு இந்த வைகாசி விசாகம் ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனம். குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியினர்கள் வைகாசி விசாகத்தில் விரதம் இருந்து முருகனை வழிபட்டால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்றது இப்ப நடைமுறையிலே எத்தனையோ பேருக்கு நம்ம வாழும் காலங்களே நம்ம நிறைய பார்க்கலாம். வைகாசி விசாகத்துல விரதம் இருந்து குழந்தை பாக்கியம் பெற்றவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. பொருளாதாரத்துல ஒரு மேன்மை அடையணும் அப்படின்னாலும் இந்த வைகாசி விசாகம் இந்த மேன்மையை கண்டிப்பா இந்த விரதங்களை நீங்க அனுஷ்டித்து பார்த்தாதான் தெரியும். இந்த வைகாசி மாசத்துக்கு ஒரு தனிப்பெரும் தன்மை உண்டு. இந்த ஆண்டு இந்த விரதத்தை அனுஷ்டித்து பாருங்க, அடுத்த ஆண்டு ஒரு படி மேலதான் இருப்பீங்க. மேலான ஒரு வளர்ச்சி தான் வரும். அது எந்த விதத்திலாக இருக்கட்டும், ஆன்மீகத்துக்காக இருந்தாலும் சரி, அல்லது உங்களுடைய லௌகிக விஷயங்களுக்காக தொழில் மேன்மை, ஒரு பொருளாதார மேன்மை, இதுக்கெல்லாம் இக பர சௌபாக்கியத்தை அருளக்கூடிய ஒரு தன்மை இந்த வைகாசி விசாகத்திற்கு உண்டு. எல்லோரும் நம்முடைய குறிப்பாக நம்முடைய PirapanjaInaipugal அன்பர்கள் எல்லாம் இந்த வைகாசி விசாகத்தை இந்த மேற் சொல்லிய முறைகளை கடைபிடித்து முருகப்பெருமானுக்காக இந்த விரதத்தை கடைபிடித்து முருகனை வேண்டி உங்களுடைய எண்ணங்கள் ஈடேற வேண்டும் என்று சொல்லி, நீரும் நிழலும் நிலம் பொதியும் நெற்கட்டும் பேரும் புகழும் பெருவாழ்வும் ஊரும் வருந்திருவும் வாழ்நாளும் பஞ்சமில்லார்க்கு என்றும் தரும் நல்லன என்று சொல்வார்கள். அந்த லட்சுமி கடாட்சத்தை பெறுவதற்கும் முருகன் தான் ரொம்ப முக்கியம். முருகன் நம்முடைய தமிழ் கடவுள். எல்லாம் அல்ல அந்த முருகப்பெருமானுடைய பேராற்றல் பெருங்கருணையை பெற்று வாழ்வாங்கு வாழ PirapanjaInaipugal சார்பாக நாம பிரார்த்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.